நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
தூத்துக்குடியில் இளைஞரிடம் ஆன்லைன் டிரேடிங் மூலம் ஒன்றரை லட்சம் ரூபாய் மோசடி செய்த திமுக பிரமுகரை சைபர் குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்தனர். தூத்துக்குடி மாவட்டத்தைச் சார்ந்த ஒரு இளைஞருக்கு பகுதி நேர வேலைவாய்ப்பு என ஃபேஸ்புக்கில் விளம்பரம் வந்துள்ளது. அதை நம்பிய அந்த இளைஞர் விளம்பரத்தில் இருந்த எண்ணை தொடர்பு கொண்டு பேசினார். அப்போது ஆன்லைன் டிரேடிங்கில் முதலீடு செய்தால் அதிக லாபம் பெறலாம் என்று அதில் பேசியவர்கள் ஆசை வார்த்தை கூறி ஒரு லிங்கை அனுப்பியுள்ளனர். அவர் அந்த லிங்கை கிளிக் செய்து அதில் வந்த இணையதள பக்கத்தில் மொத்தம் ஒன்றரை லட்சம் ரூபாயை முதலீடு செய்துள்ளார். ஆனால் முதலீடு செய்த பணத்திற்கு எந்த லாபமும் வரவில்லை. இதனால் மீண்டும் அந்த எண்ணுக்கு அந்த இளைஞர் தொடர்பு கொண்டார். அப்போது கூடுதலாக பணத்தை கட்டினால்தான் முதலீடு மற்றும் அதற்கான லாபத்தை எடுக்க முடியும் என்று இளைஞரை அவர்கள் வற்புறுத்தியுள்ளனர். இதனால் தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்த அந்த இளைஞர் சைபர் குற்றப்பிரிவில் ஆன்லைன் மூலம் புகார் அளித்தார். அந்த புகாரின் பேரில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின்படி தூத்துக்குடி சைபர் குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை நடத்தினர். அதில் கோவில்பட்டியைச் சேர்ந்த திமுக நகர இளைஞரணி அமைப்பாளர் ஜலாலுதீன், கிங்ஸ்டன் ஆகியோர் மோசடியில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதையடுத்து உடனடியாக சைபர் குற்றப்பிரிவு போலீசார் ஜமாலுதீன், கிங்ஸ்டன் ஆகிய இரண்டு பேரையும் கைது செய்து தூத்துக்குடி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் திமுக நகர இளைஞரணி அமைப்பாளர் ஜமாலுதீன் இதுபோல பலரிடம் பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல் மோசடியில் ஈடுபட்டது தெரியவந்தது. அவர் யார் யாரிடம் எந்த வகையில் மோசடி செய்தார் என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.